ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோட் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டால் டிஷர்ட் சூப்பராக இருக்கும். லெக்கின்னு, அப்புறம் ஷாலு, பேண்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஃபிட்டிங்காக அவுட்ஃபிட் நல்லா இருக்குது. இந்த மாலில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு வந்திருக்கேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பாருங்கள். லெகின்ஸ் வந்து என்னென்ன கலர்ஸ் வேணும்னு பார்க்குறேன். எல்லா கலர்ஸுமே அவைலபிள். இதெல்லாம் ஷாலு. அப்படியே வாங்க. ஜெகின்ஸ் பாருங்கள், ஸ்டோன் ஒர்க்கோட சூப்பராக இருக்குதுங்க. இதுவும் ஒரு ஜெகின்ஸு. இது கோல்டன் பிரிண்ட் போட்டது, ஸ்லிம்மரு, பிங்க் கலர் பிளாசோ. இது ஒரு பிளாசா லைனிங்கோட லைன் லைனாக வருது. அப்புறம் இப்போ வெயிலுக்கு வந்து லெகின்ஸை விட வந்து பிளாசா பேண்ட்டு அந்த மாதிரி வந்து போட்டால் தான் ஃப்ரீயாக நல்லாயிருக்கு. சம்மர்னாவே நம்ம வந்து ரொம்ப இறுக்கமான ஆடைகள் வந்து வியர் பண்ணுறத ஸ்டாப் பண்ணணும். நல்லா ஃப்ரீயாக காத்தோட்டமான ட்ரெஸ் வந்து வியர் பண்ணணும். இல்லாட்டி அம்மை, அப்புறம் சூட்டு கொப்பளங்கள், அந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய வரும். இதில் பாருங்கள், இது வந்து ப்ளவுஸ் செக்ஷனு. ப்ளவுஸில் வந்து என்னென்ன வேணும், லைனிங் வந்து என்னென்ன கலர் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாங்களா? ரெட்டு, பிங்க்கு, க்ரீனு. இது வந்து சாரீ பால்ஸு. அப்புறம் எல்லோ இருக்குது, ஸ்கை ப்ளூ, க்ரீன்லேயே வந்து 4-3 க்ரீன்ஸ் இருக்குது. அதாவது பேரட் க்ரீனு, லீவ்ஸ் க்ரீனு, ராமர் க்ரீனுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அப்புறம் சாணி பவுடர் கலர் ஒன்று இருக்குது, லைட்டு வயலட் இருக்குது. இது வெந்தய கலர் எடுத்துக்கலாம். அப்புறம் ஸ்கை ப்ளூ வேணும். இது வந்து சுடிதாருக்கு அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துக்கலாம், ப்ளவுஸ்க்கும் கொடுத்துக்கலாம். அப்புறம் வேறு என்ன கலர்? பிங்க்குலேயே 4 பிங்க் இருக்குது. ராணி ரோஸுங்கிறது ஒரு பிங்க்கு, பேபி பிங்க் ஒன்று, அப்புறம் டார்க் பிங்க்கு, லைட் பிங்க்கு அந்த மாதிரி வருது. இது என்னென்ன கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். எனக்கு subscribe பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கும், நல்ல உள்ளவங்களுக்கும், லைக் போட்டவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த க்ரீன் தான் டிஃப்ரெண்ட்டான க்ரீனு, இது கிடைக்கவே கிடைக்காது. அப்போ இந்த க்ரீன் ஒன்று சூஸ் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். வேறு என்னென்ன கலர்ஸ் வந்து வேணும்னு பார்க்குறேன் பாருங்கள். சம்மருக்கு நல்லா மோர் குடிங்க. வெயிலில் போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் வெளியில் போகாமல் இருக்க முடியல கண்டிப்பாக. சரி, வீட்டிலையே ரொம்ப ஹாட்டாக இருக்கிறதுக்கு ஜாலியாக எக்ஸைட்மெண்ட்டாக ஒரு பர்ச்சேஸ் சுற்றி பார்த்துட்டு வேணுங்கிறது வாங்கிட்டு ஹாப்பியாக ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டு ஜாலியாக ஹாப்பியாக வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். எனக்கு பர்ச்சேஸ் பண்ணுறது வெளியில் போகிறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா லேடிஸ்க்கும் அப்படியான்னு எனக்கு தெரியல. எந்தெந்த லேடிஸ் பர்ச்சேஸ் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
கலர்ஃபுல்லாக இருக்குது, கலர் கலராக பார்க்கலாம். வெயிலுக்கு ஒரு மழையும் வர மாட்டேங்குது. மழை வந்தால் பரவாயில்ல. லைனிங்கை சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணி முடிக்கணும். முடிச்சாச்சு. அடுத்த செக்ஷன் போகலாமா? அடுத்த செக்ஷன்ஸில் என்ன இருக்குது? இதெல்லாம் இன்ஸ்கர்ட்டு. இன்ஸ்கர்ட் வந்து எல்லா கலரும் இருக்குது பாருங்கள். 6 பார்ட்டு, 7, 8, 9. இது வந்து ஒரு வயலட் ப்ளூ மாதிரி. இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே இருக்குது. சுற்றி பாருங்கள், நல்லா ஹை சாண்டலு, பிளாக்கு, பிங்க்கு, சில கலர்ஸ் எல்லாம் இன்ஸ்கர்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாமே பாருங்கள், எல்லா கலர்ஸுமே இருக்குது. எனக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து சொல்லுவாங்க. சொல்லும்போது நான் இந்த கலர்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு இது வந்து செலக்ட் பண்ணி சென்ட் பண்ணுவேன். ஆஷ் கலர் இருக்குது, பண்டல் பண்டலாக இருக்குது, எல்லா குவாலிட்டியுமே இருக்கும். உங்களுக்கு வந்து அஸ்வதி பிராண்டடும் இருக்குது, பிருத்திவி பிராண்டடும் இருக்குது, பிராண்டட்லேயும் இருக்குது, அன்பிராண்டட்லேயும் இருக்கும். நம்ம வந்து பிராண்டடாக இருந்தாலும் சரி, அன்பிராண்டடாக இருந்தாலும் நல்ல ஹெவி காட்டனான்னு மட்டும் பார்த்துக்கணும் மெட்டீரியல். ஏன்னா இப்போ சம்மர் டைம்னால காட்டன் மெட்டீரியல்ஸ் தான் அதிகமாக வியர் பண்ணுறாங்க. நைட்டி பாருங்கள், இது வந்து வெந்தய கலரு, இது நல்லாயிருக்கு. இது வந்து ரெட் கலரில் ஃப்ளவர் டிசைன் வந்த மாதிரி இருக்குது. பைப்பிங் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன கலர்னால் இது வந்து பிளாக் கலரு. பிளாக் சூப்பராக இருக்குது பாருங்கள். பிளாக்கு யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்க வந்து கமெண்டில் சொல்லுங்கள். வேறு என்ன கலர் எடுக்கலாம்? எல்லோ. எல்லோ வந்து என்னோடய ஃபேவரட் கலரு. எல்லோவில் வந்து க்ரீனு வித் ரெட்டு ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஆரஞ்சு. எனக்கு ரொம்ப டார்க் கலர்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்து என்ன எடுக்கலான்னா ஒரு பிங்க்கு சூஸ் பண்ணலாமா? மெரூன் எடுத்துக்கிட்டேன். பிங்க்கு கேட்டால் மெரூன் கலர் இருக்குது. ஓகே. இது வந்து ரெட்டில் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி இருக்குது. இவர் இருமா நானும் செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லி மறுபடியும் எல்லோவே எடுத்துட்டாரு. நோ ப்ராப்ளம், எல்லோ பிடிக்குங்கிறதுனால சரி 2 பீஸாக செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்த கலர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ளவர் டிசைனாக இருக்குது. கொஞ்சம் ப்ளைனாக தேடுறேன். Plain designs, ash colour, maroon, pink. பிங்க்லேயே ராணி ரோஸ் டார்க் வேணும்னு பார்க்குறேன். இது வந்து green with yellow, yellow with maroon. வேறு சின்ன ஃப்ளவர்ஸாக இருக்கணும், பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் வந்து எனக்கு பிடிக்காது. குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். அதனால் அது மாதிரி சூஸ் பண்ணலான்னு தேடிட்டுருக்குறேன். பாருங்கள், நீங்களும் சூஸ் பண்ணுங்கள். இது வந்து பிளாக்கு, க்ரீனு.
வயலட் ஒன்று எடுத்துக்கிட்டேன். மெரூனு, ஆரஞ்சு, மறுபடியும் பிளாக் அண்ட் ஒயிட் ஒன்று, வெந்தய கலர் போதும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு கலர் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது யாருமே வியர் பண்ணியிருக்கக்கூடாது, நம்ம மட்டும்தான் அந்த டிசைன் அந்த இது பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஆசை. எல்லோரும் போட்டிருக்கிற மாதிரி போடுறது நிறைய லேடிஸ்க்கு பிடிக்காது. டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிளாக்ல வந்து checked with orange, neck design சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ளூ, இது நார்மலாக எப்போவுமே இருக்கிற கலர் தான், நிறைய டைம் போட்டாச்சு. இது ஸ்கை ப்ளூ, இந்த ப்ளூவில் ஒயிட்டு. இது ஏதோ வெண்டைக்காயை கட் பண்ணி போட்ட மாதிரி இருக்குது, வேண்டாம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆரஞ்சில் வந்து மெரூனு, நெக் டிசைன்ஸ் வந்து மெரூன் கொடுத்துட்டாங்க. வேறு கலர் என்ன தேடுங்க தேடுங்க. நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கிறேன், அவர் வந்து நான் சொல்கிற கலரை வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த கலரு ரெட்டு, இதெல்லாம் ப்ளவுஸுங்க. ப்ளவுஸில் வந்து ஃபுல் டிசைன் ஒர்க்ஸு. இந்த ப்ளவுஸ் நல்லாயிருக்கு, செக்குடு செக்குடாக. இது கலம்காரி டிசைன் மாதிரி ஃபுல் செக்குடு ட்ரெஸ்ஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து டிசைன்ஸ். ப்ளைன் ப்ளவுஸ்க்கும் இந்த மாதிரி காட்டன் ப்ளவுஸ் தான் இது எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். பிளாக்கு, மெரூனு, வயலட்டு, சாண்டில் இருக்குது, பீச் கலர்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸுமே வந்து அழகாக விசிபிளாக வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து ப்ளவுஸ் தாங்க, ரோல் ப்ளவுஸ். இது எல்லாமே ஜரிகையில் வந்து தறியில் ஓடுறது, handloom blouses. Next blouse readymade blouse இருக்குது, வித் பேடட் ப்ராவோட ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அப்படியே எடுத்து சைஸ் வியர் பண்ணிக்கலாம். கலர்ஸ் வந்து இதெல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து ப்ளவுஸ் தான். ஒயிட்டு கலரில் ஜரிகை ப்ளவுஸ். பெட்ஷீட் பாருங்கள், இந்த மாதிரி பிளாங்கெட்ஸ் இருக்குது, பெட்டு மேலே விரிக்கிறதுக்கு டவல்ஸு. வேறு என்ன பார்க்கலாம்? டவல்ஸில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. டர்க்கி, அப்புறம் காட்டனு, இந்த மாதிரி ஈரழ துண்டுன்னு சொல்லுவாங்க அது. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. எந்த மாதிரி இருக்கலாம். எனக்கு சாஃப்டான டவல்ஸ் தான் பிடிக்கும். ஸோ சாஃப்டான டவல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது பேண்டீஸ் வந்து இந்த மாதிரி பிரிண்டடு. எனக்கு ப்ளைனில் டார்க் கலர்ஸ் பிடிக்கும், பிங்க்கு, க்ரீனு அந்த மாதிரி. இது ஃபுல்லாக பிரிண்டடாக இருக்குது. இது வந்து டிஎஸ்பி அந்த மாதிரி பிராண்டட்ஸு. இது எல்லாமே வந்து ப்ளவுஸ் செக்ஷன்ஸு. ப்ளவுஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், இருந்தாலும் பேக்கிங்கில் பார்க்கலான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு நைட்டிஸ், இந்த நைட்டிஸ் இருக்குது. அப்புறம் அடுத்த செக்ஷன் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க நெக்ஸ்ட்டு செக்ஷன் போகலாம் வாங்க.
இது ஆல்ரெடி நம்ம பார்த்த லைனிங் தான். அதுக்கு மேலே டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சாம்பிள் மட்டும் பாருங்கள் மேலே. இது வந்து ஷாலு, காட்டன் ஷால்ஸில் இவ்வளோ கலர் இருக்குது. பிளாக்ல வந்து பிரிண்டட் ஷால்ஸ் வந்து இப்படி இருக்குது. ப்ளைன் ஷால்ஸ் வேணாலும் இருக்குது. 2 மீட்ரு வரும். இதில் கலர்ஸ் பாருங்கள், இது எல்லா கலர்ஸும் இருக்குது. 24 கலர்ஸ்க்கு மேலே வந்து இருக்குது. பேரட் க்ரீனு, ரெட்டு, பிங்க்குன்னு எல்லா கலர்ஸுமே இருக்குது. உங்களுக்கு எந்த, எனக்கு மயில் கழுத்து கலர் தான் டார்க் வேணும்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணால் அந்த லைட் கலர் தான் கிடச்சிது. ஆனால் இது நேரில் பார்க்குறதுக்கு நல்லா டார்க்காக இருக்குது, வீடியோவுக்கு வந்து வேறு கலராக தெரியுது. இது இந்த க்ரீனு, பிங்க்கு, ஒயிட்டு, இந்த கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஷால் வந்து 60 ருபீஸ்லேயும் இருக்குது, 100ல் இருக்குது, 150ல் இருக்குது. அப்புறம் 250ல் ஃபுல் பிரிண்ட்டு எம்ப்ராய்டிங் டிசைன் ஒர்க்கும் இருக்குது. இது எல்லாமே ஷால், ப்ளைன் ஷால்ஸ் இதெல்லாமே. இதெல்லாம் 60 தான். வேறு ஷிஃபான் ஷால்ஸ் மெட்டீரியல்ஸு, அப்புறம் நெட்டட் ஷால்ஸ் இருக்குது. வேறு என்ன கலர் நமக்கு வேணும்? இது எல்லாமே லெகின்ஸ் கலர்ஸு, ஆங்கிள் ஃபிட்டு, அப்புறம் பட்டியாலா, இந்த கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் எந்த கலர் எடுக்கலாம்? ஒயிட் ஷாலு, இந்த மாதிரி கோல்டன் பிரிண்ட் ஷால்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸுமே அவைலபிள். ஆனால் மயில் கழுத்து மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் தேடிட்டுருக்குறேன். மயில் கழுத்து கலரு கிடச்சிருமா? ஒரு 3 பீஸ் கிடச்சா கூட ஓகே. ஒரு க்ரீன் வேணும், பேரட் க்ரீன் இல்லை, லீஃப் க்ரீன் ஷால் வேணும். அது தேடிட்டுருக்குறேன். சரி, ஒரு பேபி பிங்க், ஒரு லைட் பிங்க் ஷாலு, ஒரு க்ரீனு எடுத்துக்கலாம். வேறு என்ன? இந்த க்ரீன் பிடிச்சிருக்கு, leaf green, dark green. Yellow இருக்குது ஆல்ரெடி, ஆரஞ்சு இருக்குது, வயலட் இருக்குது, அப்புறம் ப்ளூ இருக்குது. ப்ளூலேயே 3 4 blue, sky blue, ink blue, turquoise blue, 3 ப்ளூவுமே இருக்குது. பாருங்கள் என்னென்ன கலர் வேணும்னு. மேலேயும் ஷால்ஸ் தான், இது எல்லாமே ஷால் தான். ஒரு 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 பேக்கிங்க்கு 10 ஷால் அப்படி வரும். அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் பிளாக் ஒயிட்டு மட்டும் அப்படி எடுத்துக்குவேன். ஸ்கை ப்ளூ இந்த மாதிரி தான் இருக்குது ஷால்ஸு. ஆனால் அந்த கலர் கிடைக்கல எனக்கு. இருந்தாலும் இன்னொரு டைம் ஒரு ரவுண்டு தேடி பார்ப்போம், கிடச்சா பெட்டரு. ஆனால் அந்த கலர்ஸ் எங்கே? பீகாக் கலர் எங்கே? இல்லை, இதுலேயும் இல்லை. இங்கே இருக்கா? இல்லை. இந்த கலர்ஸ் எல்லாமே அவை.